சூடு வந்துட்டார் வச்சடி போடு போது.
ஆ ஆ அந்த வெங்காயத்தை அரிஞ்சு வச்சு குழம்பு வச்சுக்கலாம்.
ஆ போதும்.
கருவத்தால செங்காங் கருவத்தால கருவத்தால செங்காங் கருவத்தால.
போதுமாயே, நம்ம அது மிச்சமாகும்.
ஆ தண்ணி கொஞ்சம் வருமா?
மூந்துக்கோ மூந்துக்கோ.
மா வருமா?
தண்ணி மோக்கறக்கு ஒன்றும் இல்லை.
தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன்.
கொண்டா மாமா, இந்த சோறு வைக்கல, வெயில் வந்துடும். இது எப்படி தூக்கிட்டு வரதா சோட்டு குடத்தை?
ஆ
தண்ணி வேற தூக்கிட்டு வரணுமே.
சின்ன குடம்.
அப்புறம் எப்படி தூக்கிட்டு வர்றது அதைய?
நீர் அந்த பாயம்மா கிட்ட வேற சைக்கிள் வாங்கிட்டு போயிடலாம்.
சைக்கிள் வாங்கிட்டு போய்
ஒரு குடத்தை வரைக்கும் தூக்கிட்டு வரோன்னு சொல்லி பத்து ரூபா கொடுத்துடலாம் வா. எட்டு கிலோமீட்டர் நடக்கணும். சைக்கிள்னாலும் வா, ஒரு பத்து ரூபா கொடுத்து வா, எடுத்துகிட்டு போகலாம்.
இல்லை வாடகைக்கா?
ஆ
வா தண்ணி எடுக்கிறதுக்கு சைக்கிள் வாடகை பத்து ரூபாயா?
ஆமாங்க, எல்லாமே வா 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 தராங்களே இல்லையான்னு கேட்கணும். போய் பெரிய குடமுங்களா, பத்து கிலோமீட்டர் நடக்கணுங்களா, அதனால தான்.
ம். வாடகை சைக்கிள் எடுத்து போயிடுறது.
ஆ அம்மா என்ன இல்லை
தூக்கி விட்டீங்கன்னா போய் நான் இப்படியே கொண்டு வந்துடுவேன்.
வா, இடுப்பெல்லாம் வேண்டாம், வா எதுவும் பண்ணல வா.
வச்சுடு.
எங்க ஆனை வந்துச்சாயா? ஆனை ஆனை வந்துதா? பாடுறா. எத்தனை மணிக்கு?
அது கத்து வெளிச்சலையே
அடே ஆ
வந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க எல்லாரும்.
அப்புறம்
எந்த குழி சொல்லுப்பா?
ஆ
இங்க நம்ம குழி இருக்குதுல்ல, அதுக்குள்ள மூணு நாள் நின்றுட்டு இருந்திருக்கு.
ஆ
மூணு ஆனையா?
ஓப்பா.
ஆ
நின்றுட்டு எல்லாம் சத்தம் போட்டாங்க. நாங்க ஆடு கேட்கல, அந்த பாத்ரூம் மாதிரி நின்றுச்சுன்னா நல்லாவே பார்த்துட்டு ஆடுங்க.
ஆ ஆ
வேற பயந்துட்டுனா பாத்ரூம் போல உள்ள போய் பக்கத்துல படுத்துட்டேன்.
ஆ மூணு ரூபாயா?
பயந்து பயந்துட்டேன்.
மூணு உருப்படியா?
மூணு குட்டி ரெண்டு ஒரு ஆணை
ஆ ஆ தீ போட்டிருக்கலாம்ல குளிருக்கு.
வந்துட்டு
டீ போடுறது வேண்டியதில்ல, ஏதோ ஒரு பயம் வராது.
ஆ
டீயை போடு டீ போட்டிருந்தோம்.
ஆ
அப்புறம் அமைச்சிட்டு போய் படுத்துட்டோம். இவங்க வர
நான் இருந்திருக்கிற போட்டு படுத்துருவேன்.
இவங்க வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டு
ஆ ஆ
நான் அங்கே தங்கிட்டேன்.
அப்படியே தூங்கிட்டீங்க.
ஆ அதான் அதான் எனக்கு சளி காய்ச்சலாயா, ஒன்றும் எந்திரிக்கவே முடியல.
நல்லா காலையில் வருமாம்மா அப்படின்னு.
ஆ உடம்பு சரியில்லை. ஆ சரி ஜெகதீஷே, கொப்பா கிணறு வெட்டுற வேலைக்கு பொள்ளாச்சி போயிருக்குது.
தாத்தா. ஆ ஆ ஆ
கிணறு வெட்டுற வேலை வர்றதுக்குள்ள ஒரு வாரம் ஆகு.
ஆ
அது வரைக்கும் ஆயாரையும் பாப்பாரையும் நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும், சரியா?
ஆ ஆ கேக்குதா?
நான் எங்கே சுற்றினாலும் பொழுதோட படுக்கிறதுக்கு துணைக்கு இங்கே வந்துடுவேன்.
ஆ
ஆ ஆமாம். காப்பி அடுப்பத்தை வச்சு காப்பி ஐயா, சக்கரை தூளெல்லாம் வாங்கிட்டு வந்துக்குது. சரி சரி, இந்த பத்து நாளைக்கு லீவு.
ம் ஆமா.
அப்போ கிணறு வெட்டுற வேலைக்கு போயிருக்குதே.
ம்
ஆ வரக்கு ஒரு வாரம் ஆகு. பத்திரமா இருக்கோனே, பாங்காட்டுக்குள்ள அங்கே இங்கேன்னு சுற்றக்கூடாது. இந்த வெத்தலை வாக்கில் எடுத்து ஆயாளுக்கு எடுத்துக்கிடுறா
அம்மா கதை திறந்து விடுறா.
கதவு.
இது வேற
அந்த அட்டையை எடுத்து அக்கட்டை வெய்யி.
சாமி, இது வேற. ம்
அவ்வளவுதான், கதவை திறந்தாகி விட்டது. வாங்க வெத்தலை வாக்கில் எடுத்துக்காயா.
நல்லா பாடுங்க பாடு பார்க்கலாம் மேலே.
உணர்த்தியில் நனைஞ்சு போயிரு. உட்கார்ல உட்கார்ல.
கொள்ளு சாப்பிட்டீங்களா?
ஏன் அந்த மளிகை செலவெல்லாம் கரெக்டாக எடுத்து வைங்க.
தாத்தா கொள்ளு சா கொள்ளு சாப்பிட்றீங்களா?
கொல்லா வேண்டாம் வேண்டாம், டீ வைக்க சொல்லு.
இந்தா முதல் டீ வச்சு கொடுத்துருந்தா
ஆ டீ வச்சு
இது என்னடா அது?
தள்ளிக்கோ.
கொள்ளு கொள்ளு.
அதை எப்போ வறுத்தது?
அது வேவிச்சு தார சொன்னேன் சாமி, நேற்று வேவிச்சு தாவிச்சு வச்சிருந்தேன்.
ம் பாருடா. ஓ இரு இரு, சூடு பண்ணி சாப்பிட்லாம்டா, அப்போ தான் நல்லாயிருக்கு.
ஆ கொஞ்சம்.
பனிக்கு விறுவிறுன்னு ஆயிருக்கு.
ஆ ஆ
சூப்பர். கொண்டு போய் போ.
அப்போ எப்பவுமே நாங்கள் தாளவாடி இருக்குமா தாத்தா, இது வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா இருக்கு.
ம் Super super.
நான் பனிக்காலம் அங்கே பனி தானே காட்டுக்குள்ளே இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கேயும் அப்புறம் வந்துட்டா காட்டுக்குள்ளேயே தான் வந்துட்டுக்கிறேன்.
ம்
காட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இதாகு.
ம் ம் இந்த forest இல் இருக்கிறவங்களுக்கு சூப்பர் வா.
ஆ இதான் கட், இதுதான் நல்லது. ஆ
நீங்கள் கூட நிறைய கற்று வச்சுக்கிற. சரி கொண்டிக்கு வை, சூடாகட்டு, டீ சாப்பிட்லாம்.
சரி.
டீ வைக்கல.
ஆ ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டு
குடம் மேல அங்கே கிடக்குது. ஏ சாமி ஜதீஷா தண்ணியோட குடம் அங்கே கிடக்குது ஒன்று பெருசு.
எல்லாம் எடுத்து வைங்க. அம்மா ஆ தண்ணி கூட.
அரை டம்ளர் கூட சாமி. எங்க அதிகம் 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 அதிகம். இன்னும் கம்மி பண்ணு, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணு.
போதும் தாங்க.
குடிக்கிட்டா? சூப்பர் வா.
எப்போ சந்தைக்கு போவீங்க?
சந்தைக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போய் நானும் கொண்டு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ம்
ஆ இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு கொப்பை மரம் வரைக்கும் காய்கறி வேணுமல்லவா, அதனால் போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறோம்.
ம் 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 ம்
மாதுளம்பழம் நல்லா இருக்குதா? ஆ ஆ என்ன இந்த அவரைக்கொட்டையை பைரவனுக்கே வச்சிட்டிங்களா என்னமோ?
இல்லை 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 தாத்தா.
வச்சிட்டிங்களா? டே கண்ணே, அடே சூப்பர் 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 சூப்பர்ரா.
உனக்கு கட்சி இல்லாமா ஜெகதீஷ்?
ஆ வேண்டாம் வேண்டாம்.
நைட்டு குளிருக்கு என்ன பண்ணீங்க இவனுக்கு? போத்தி கீத்தி விட்டீங்களா?
ஆஹா இல்லை, அவனுக்கு
இவனெல்லாம் போத்த மாட்டாரு.
அப்படியே படுத்துக்குவானா?
இவர் போய் அப்படியே போய் படுத்துக்குவாரு.
ஆ
காலையில எழுந்திரிச்சு
அவன் அவன் நம்ம பெட்ஷீட்டுக்குள்ள போய் படுத்துக்கு வந்தாத்தா.
படுத்துக்குவான்.
ஆ
நாங்கள் இருக்கும்போது பெட்ஷீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்குவோம். ஆய வந்து உணுங்கி இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே தட்டி தட்டி விட்டுருவோம்.
ஆ ஆ நீங்கள் இருந்தால் உங்கள் பக்கத்துலேயே படுத்துக்கிறானா?
ம் அப்பா இருந்தவனா பக்கத்துல
ஆணையை முடுக்குனானா நைட்டு? ஆணையை
இவன் கத்து கத்துன்னு கத்துறது.
ஆனா
உழைக்கிறானா?
ம்
ஆ ஆ
ஏதாச்சும் சரக்குன்னு கடிச்சாவ கத்துவான்.
ஆ டேய் அடே கண்ணே, ஆ நம்ம வீட்டு ரேஷன் கார்டில் இவனை சேர்த்திடலாம்.
அவன் அங்கேயே வத்துட்டு கிடக்குறான்.
ஆ ஆ ஏதோ ரெண்டு கிலோ அரிசி சேர்த்து போட்டான்னு பார்க்கலாம் இந்த திருட்டு வக்காலாளிக்கா.
ம்
என்ன நம்ம வீட்டு ரேஷன் கடையில் சேர்த்து போய் ரேஷன் கடையில் கேட்கடா, ஆ ஆள் ஒரு ஆள் எச்சா இருந்தையா, ஆ ரெண்டு படி எச்சா போடுங்க அப்படின்னு. ஆ டேய் தம்பியா, அடே அழகடா அழகடா இங்கடா. ம் என்னடா சாப்பாடு ஆயிடுச்சா? போய் சும்மா ஒரு நாயம் பேசி பசி ஆயிடுதா ஐயா, மாத்திரை திங்கோனே காய்ச்சலுக்கு. ஆ ஒரு டீயை குடிச்சிட்டு மாத்திரை போட்டு வந்தோம். சோறு ஆயிடுதா?
ம் சாப்பிட போலியாப்பா.
சூப்பர் வா.
கூட கொடுப்பாங்க, போய் சாப்பிடுங்க. சாப்பிடலாம் வந்து சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பாடோட
இங்கே தம்பி
போதா?
ஆ ஜம்பரப்பேட் ஜெயஸ்ரீ.
இது தம்பி உனக்கு நான் சோறு வரேன்.
இது அரிசி நல்லா ஊற வச்சாக்குன்னா சாப்பாடு நல்லா வருமாயா?
ம் ஊர் என்ன வரைக்கும் ஊறிட்டு தான் கிடந்தது.
ஆமாம், புரிந்தா பரவாயில்ல, போர் பரவாயில்லன்னு ஆயிடுது.
சிவப்பு காய்
இதேதான் இது நாங்கள் வாங்கிட்டு வரலையா?
ஒரு கிழங்கு கிடந்தது.
ஒரு காய் இருந்துச்சு தாத்தா.
ஓ இருந்ததா?
ம் காய்ச்சல்
ஒரு
காயெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் ஐயா.
ம்
ம் மார்க்கெட்டில் கூறு கட்டி விற்பாங்க இன்றைக்கி
அப்படியே
ஆமாம்.
ஞாயிற்றுக்கிழமை சந்தையில். ஜம்முன்னு வந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
சாப்பிடு, சுட சுட சாப்பிட்டீங்கன்னா தான் அது சளிக்கு கொஞ்சம் சுருக்குனா தான் இருக்குது.
ஆமாம், ஆ நல்லாயிருக்கும். ஆமாம், சூப்பர். வா.
ஃபுல் கை பலைனுங்கம்மா, கருப்பு பலைனு.
ம், உப்புக்கு இப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஃபுல் கை பலைன், கருப்பு பலைன்.
ஆ அவங்க சைக்கிள் எங்கே இந்த தூக்கு
சரி சாப்பிடு தம்பி, நல்லா பேலன்ஸ் சாப்பிடு, சுட சுட சாப்பிடு, அப்போ தான் நல்லாயிருக்கு.
இது கழட்டி போட்டு
ம்,
மா மா நான் விளையாட போகிறேன்.
சாப்பிட்டு விளையாடப்போம்.
ம்
ஆ சாப்பிடு.
இல்லை வேண்டாமா?
ஆ, இவங்க அப்பனு நேரத்துக்கு சோறு தின்னாலும் தெரியல தெரியல.
என்ன பண்ணணும்?
இந்த உடம்பு இந்த உடம்பு வச்சுட்டு கிணறு வெட்டுற வேலைக்கு வேற போயிருக்கிறான்.
எட்டு எட்டு.
ஆ ஆ
எட்நூறுவாயாம கூலின்ட்டு போயிட்டான்.
ஆ ஆ
கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, டே கிணத்து வேலை கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணும்.
ஆ ஆ
ஏன்னா கிணத்துல மண்ணை வலிச்சு ஜாட்டு கூடையில் ஏற்றி கிணத்துக்குள்ளே இறங்கி மண் வ வலிச்சு ஜாட்டு கூடையில் ஏற்றி விட்டா அது ரோ ரோல் போட்டு மேலே இழுத்துக்கிறாங்களாமா.
ஆ ஆ ஆ
ரொம்ப நீங்கள் பழக்கமில்லாத வேலைடா, எட்நூறுரூவா கூலின்ட்டு போக போயிருக்கிறேன், ஜாக்கிரதையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்குறேன்.
ஆ ஆ ஆ
சரி மாமா பார்த்துக்கிறேன்ட்டு போய்க்கிறான்.
அது வேற. எனக்கு அப்பன்னு பார்த்தா தான் எனக்கு
சாப்பிடு, நல்லா பிணைஞ்சு இப்படி சாப்பிட்றானே ஏட்டா. ஆ, எட்நூறுரூவா கூலியாம்மா.
ம்
அப்புறம் மூணு வேளை சோறு ஓட்டுறாங்க.
ம்
சரி, செதுக்கு இப்படி
இங்கே பொள்ளாச்சி பக்கத்தில் நெகமம்,
நகமுத்து
நெகமம் நெகமத்துல நெகமம்
என்ன அப்படின்னா?
நகம் நகம்
நெகமம் சேரி தயாரிக்கிற இடம் ஊர். நம்ம கவுனிச்சி கவுனிச்சிகள்லாம் கட்டுறாங்களே சேலை, நெகமம் சேலை, அது தயாரிக்கிற இடம்.
நகத்தவே கண்ணுக்குள்ள. ம்.
கஷ்டமோ நாஷ்டமோ போயிட்டு வரட்டு. அந்த தக்காளியெல்லாம் பிணைஞ்சு சாப்பிடுவேண்ணே. அது என்ன, அது அப்படி அது வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுட்டு.
அதுக்கு பிடிக்க அப்படியே பள்ளிக்கூடத்துலேயும் அப்படித்தான், அங்கேயும் அப்படித்தான்.
ம்,
துளி இத்தனை நேரத்தை வாங்கிட்டு வர்ற சோறு
பார்த்துக்கோ.
துளி வேலை தான் இருக்குது. நீ தெம்பக்கு இருக்கிற க கிளம்பக்கம் அந்த சோறு தான் வாங்கிட்டு வருவ.
ம், பார்த்துக்கோ.
தின்னு ஒழுக்குமா சோறு பார்த்து தும்பி அதை என்ன ரெண்டு பேர்
ம், வேற நான் சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வையா, என் சோத்துக்கெல்லாம் வையா.
கைவிட்டமா
ஐயோ அது அதிகம் போதாயா, இதே போதும், இதே அதிகம். நீ போட்டு சாப்பிடாயா, உங்களை எது பார்த்துருக்கா?
நீ சாப்பிடு சாமி, நான் சாப்பிட்டு
அட சின்னாயா.
குழம்பு இருக்குதாம்மா?
குழம்பு இடத்துல இருக்குது.
டேய் நீ அதையுமே பிணைஞ்சு சாப்பிடு.
ஏ இது என்ன இங்கேயும் குழம்பு இருக்குது. நேற்றுக்கு இப்போ சாயங்காலம் பருப்பு வச்சது.
நேற்று என்ன குழம்பு வச்சிங்க சாயந்தரம்? பாடுறா. ஆ
இது என்னடா அடுப்பில் வச்சு எடுத்து வச்சுக்கிறது துவர பருப்பு.
அது என்ன பருப்பு?
இது என்னடா கண்ணு தெரியலையா?
வர்ற வேலையா. சரி சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். டே தம்பி.
குழம்பெல்லாம் இருக்குது. நீங்கள் சா உங்களுக்கு அளவா
தண்ணிமா
என்னங்க இருக்குது?
ஊத்து.